ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பாவக்காய் கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். பாவக்காய் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு இந்த பாருங்கள், பாவக்காய் நான் நறுக்கி வச்சுருக்கேன். இதில் உள்ள விதையெல்லாம் எடுத்துடணும். எடுத்துட்டு இதில் கொஞ்சோண்டு லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு இதில் கொஞ்சம் ஒரு ஸ்பூனு ஒரு ஸ்பூனு கொஞ்சம் கா ஸ்பூனு க இது கல் உப்பு போட்டு இப்படியே பிசைஞ்சு வச்சிடணும். அப்போ தான் கொஞ்சம் மசங்கும், இந்த கொஞ்சம் கசப்பெல்லாம் எடுக்கும். இது இப்படியே இருக்கட்டும். இதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னா, ஒரு வெங்காயம், உங்களுக்கு தக்காளி பெருசாக இருந்துச்சுன்னா ஒன்று வச்சுக்கோங்க, சின்னதாக இருந்தால் ரெண்டு வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஒரு மிளகா போட்டால் போதும் காரத்துக்கு. தாளிக்கிறதுக்கு கடுகு, கருவேப்பிலை, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள், உப்பு. நம்ம கடுகு போட்டு தான் தாளிக்க போகிறோம். இது கொஞ்சம் நேரம் மசங்கட்டும், ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. வாங்க கிச்சன் போகலாம். இப்போ ஒரு கடாயை அடுப்பு வச்சாச்சு. இதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம், காயட்டும். இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு பொரியுது. இதில் நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தையும் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் ஒன்றா போட்டுக்கலாம். வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா கசப்பெல்லாம் இருக்காதுங்க, நல்லாயிருக்கும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். நம்ம எண்ணெயில் போட்டு வாழைக்காய் வறுக்கிறத விட இது மாதிரி பாவக்காய் வறுக்கிறத விட இது மாதிரி செஞ்சால் அந்த கசப்பு சுவை வந்து மாறாது. அதாவது கொஞ்சம் லைட்டாக இருக்கும். ஏன்னா இந்த தக்காளி வெங்காயம் இதெல்லாம் போடுறதுனால கொஞ்சம் இதாக இருக்கும், நல்லாயிருக்கும். நம்ம எண்ணெயில் போட்டு வ வறுத்து இந்த சுகர் பேஷண்ட்டில் அவங்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு பதிலாக இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இது வந்து அப்படியே இருக்கும், கசக்காது, நல்லா வாசனையும் நல்லாயிருக்கும். இது போட்டு கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும்.
ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ லைட்டாக கொஞ்சம் மசிஞ்சிடுச்சு. இது என்ன பண்ணிக்கிறோம், உப்பு போட்டுக்குவோம். இதில் மிளகாத்தூள் போட்டுக்குவோம். ஒரு ஸ்பூன் தான் மிளகாத்தூள். அரை ஸ்பூனுக்கும் கால் ஸ்பூனு தான் ம மஞ்சத்தூள். சும்மா மஞ்சத்தூள் வந்து ஒரு கிருமி நாசினி, அவ்வளோதான். இது வந்து போடணும்னு அவசியம் கிடையாது. இருந்தாலும் போட்டாலும் நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். பாவக்காய் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இதில் கொஞ்சம் காரம் அதிகம் இருந்துச்சுன்னா, இது தேவை கிடையாது, இருந்தாலும் கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் வந்து மல்லித்தூள் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இந்த நல்லா சுண்டி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நல்லா வெந்திருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு பாவக்காய் கிரேவி. பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. இது சாதத்தில் கூட போட்டு அப்படியே வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரசத்துக்கு தொட்டுக்கலாம், சாம்பாருக்கு தொட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாவக்காய் கிரேவி ரெடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க சாப்பிட்லாம்.